ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க, ஆஃபீஸ் ஒர்க் ஒர்க் பண்ணுறவங்க ஏழைங்க காசை திங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு போட்டுட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். நேற்று பிரதோஷம், நான் கோயிலுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு பணக்காரர், அவர் வந்து நேற்று பூஜை வச்சு வச்சுருந்தார். அந்த மாதிரி வைக்கும் பொழுது அழைப்பு கொடுத்துருவாங்க, எல்லோரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே வந்து சிறப்பான அன்னதானம் நடக்கும், நல்லாயிருக்கும் சாப்பாடு. வந்து கோயிலில் சாப்பாடு செய்கிறதுக்காகவே வந்து மூணு அக்காங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக சாப்பாடு செய்வாங்க. அதெல்லாம் வந்து குறைய சொல்ல முடியாது. பாக்கு மட்டையில் வந்து தக்காளி சாப்பாடு, எலுமிச்சை சாப்பாடு, தயிர் சாப்பாடு, புளி சாப்பாடு அல்லது காய் சாப்பாடு அந்த மாதிரி வச்சு ஒரு ஆள் சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு வந்து வச்சு நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. அது நிறையா தடவை நானே சொல்லியிருக்கிறேன். பெருமாள் கோயிலில் பண்ணும்போதோ ஆஞ்சநேயர் கோயிலில் பண்ணும்போதோ நெய்யில் சுட்ட உளுந்த வடையெல்லாம் கொடுப்பாங்க, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஆனால் எல்லாம் பண்ணி சாப்பாடெல்லாம் பண்ணி முடிச்சிட்ட உடனே எல்லாம் ஆரம்பிக்கலான்னு சொல்லி நினைக்கும் போது ஒருத்தர் வந்து செத்து போயிட்டார் அந்த ஊரில். ஒ ஒருத்தர் இந்த பெரிய மனிதருடைய பூஜை அன்னைக்கு அவர் செத்து போயிட்டார். அப்படி வந்து இப்போ யாராவது ஊருக்குள்ளே செத்து போயிட்டாங்கன்னா அந்த கோயிலில் பூஜை வைக்க மாட்டாங்க. உடனே கோயில் இழுத்து சாத்திடுவாங்க. ஜன்னலுக்கெல்லாம் கூட ஸ்க்ரீன் கட்டி விட்ருவாங்க. அது ஏதோ அது ஒரு ப்ரொசீஜர், அந்த மாதிரி வந்து அவங்க பண்ணிவிடுவாங்க. அப்படி வந்து அங்கே வந்து ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அவங்க வந்து கற்பூரம், ஊதுபத்தி, தேங்காய் முட்டா, பர்பி, பொறி முருண்டை அந்த மாதிரி வந்து ச கட்டில் கடை போட்டு சேல்ஸ் பண்ணிட்டுருக்குறாங்க. அங்கே ஒரு சின்ன ஸ்கூலும் இருக்குது. அவங்க வந்து அங்கே இருந்தாங்க. அப்போ வந்து காலையில் செய்கிற பூஜையை வந்து மாற்றிட்டு மதியானம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. உடனே அந்த பெ பெரிய மனிதர், அவர் ஊர்லேயே ரொம்ப பெரியவர், ரொம்ப வந்து இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களோட சொத்து முந்நூறு கோடி ரூபாய் தாண்டும், அவ்வளோ பெரிய மனிதர். அவருக்கு வந்து மூணு பொண்ணுங்க. அவங்களும் பெரிய பெரிய ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்க அவங்களாம். அவர் வந்து சொல்லிட்டார், அந்த கோயிலுக்கு பணத்தை எடுத்து எடுத்துற சொல்லிட்டு அவர் வந்து தகவல் அனுப்பிட்டார். கோயிலில் பூஜை வச்சுருக்குது, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு, அதனால் மே பெரிய வெளியிலேருந்து யாரும் வரல அப்படின்னா எடுக்க சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஏதோ அதுக்கு அம் அமௌண்ட் கொடுத்துருப்பார் போல இருக்குது. உடனே பணம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் எடுத்துட்டாங்க. ஊரை விட்டு எல்லையை கடந்தால் போதும். அப்புறம் கோயில் வந்து ஓப்பன் பண்ணி கோயிலெல்லாம் கழுவிட்டு யாகம் வளர்த்தி அந்த குடத்துல இருக்கிற தண்ணி வந்து எல்லா கோயிலுக்கும் தெளிக்கணும். அதுக்கு வந்து நிறையா நேரம் ஆகி போயிடும். ஒரு நிறையா தடவை பிரதோஷ பூஜை நிறையா தடவை அது மாதிரி ஆகிடும். இது வந்து ஒன்றும் அது மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு மாரியம்மன் கோயில், விநாயகர் கோயில், பெருமாள் கோயில், எல்லா கோயிலுக்கும் தெளிக்கணும். ஒரு கோயிலில் யாகம் வளர்த்தி அந்த கோ அந்த தண்ணியை வந்து எல்லா கோயிலும் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லா கோயிலுக்கும் தெளிச்சு விட்ருவாங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் வந்து அங்கே படிக்கட்டில் உட்காந்துருந்தேன். அப்போ அந்த பாட்டி சொன்னாங்க, இவன்லாம் ஒரு மனுஷன்னு, இவன்லாம் பூஜை வச்சாவா அந்த ஈஸ்வரன் எடுத்துக்குவான் பாரு, கோயிலையே சாத்த வச்சுட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன் பாட்டின்னு சொல்லி கேட்டேன். அந்த பாட்டி வந்து ஒன்று சொன்னாங்க, நான் இப்போ பதிவு இதுதான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், அந்த பாட்டியும் அதையே தான் சொல்கிறாங்க.
அந்த பாட்டியோட வீட்டுக்காரர் இப்போ உயிரோடு இல்லை. அந்த பாட்டியும் அந்த பாட்டி வீட்டுக்காரரும் அந்த பா அவர் உயிரோடு இருக்கும்போது தோடு வந்து அரை பவுனு, தாலி வந்து அரை பவுனு, மூக்குத்தி வந்து கால் பவுனு அந்த அளவுக்கு வச்சுட்டு, இப்போ நான் சொன்ன அந்த பெரிய மனிதருடைய ஒய்ஃபு பொண்டாட்டி அவங்கக்கிட்ட வந்து அடமானம் வைக்க போனாங்களாம். அப்போ வந்து ஒரு பவுன் வந்து முப்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்றதா சொல்கிறாங்க. அந்த அம்மா வந்து பதினெட்டாயிரத்துக்கு மேலே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, மேலே கால் பவுன் இருக்குது இல்லைம்மா, அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாயாவது போட்டு இருபதாயிரமா கொடுங்க, ஒரு அவசர தேவை அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். இல்லை அது முடியாது, நீங்கள் பதினெட்டாயிரரூபா வேணா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எல்லாம் ஒரே ஊருக்காரங்க தான் அவங்க. அப்புறம் சரி பதினெட்டாயிரரூபா வாங்கிட்டு வந்துட்டாங்க. மூணு ரூபா வட்டி போட்டு மாதம் மாதம் வட்டி கொடுத்துடணும். அப்புறம் வந்து க திருப்பும் போது முழு அமௌண்ட்டு போட்டு திருப்பிக்கணும். அந்த மாதிரி வந்து பேச்சு. அவர் இருந்த வரைக்கும் ரெண்டு வருஷமாக வட்டி கட்டிக்கிட்டே இருந்தாங்களாம். அப்புறம் அவர் இறந்துட்டார். இறந்துட்டு இப்போது ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மூணு மாதமாக அவர் இறந்ததுக்கப்புறம் பாட்டி வட்டி கட்டலையாம். அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் வந்து சொன்னாங்களாம், நீங்கள் உங்கள் இதை திருப்பிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையே, இப்போ திருப்புறதா இருந்தால் கூட இப்போ இருபதாயிரரூபா வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னாங்களாம். சரி அப்படின்னா வந்து நகை கடைக்கு வந்துருங்க, கணக்கு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். சரி இப்போ தான் பவுன் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்கிது இல்லை, பதினெட்டாயிரத்துக்கு தானே நம்ம அடமானம் வச்சுருக்குறோம். ஐம்பத்தி எட்டா ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு விற்கும் போது மேக்ஸிமம் ஒன்றே கால் பவுனு பணம் கொஞ்சம் கையில் வரும், கொஞ்சம் கடை இருந்துச்சான் பாட்டிக்கு, அதை அடைச்சிடலான்னு சொல்லிட்டு இவங்களும் போயிருக்கிறாங்க. நேரமாக வாங்க நகை கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். இவங்களும் வந்து போயிருக்கிறாங்க. காலையில் போயிட்டாங்களாம் நகை கடை திறந்த உடனே. ஆனால் வந்து அவங்க பாட்டி சாப்பிடாத கூட போயிருக்கிறாங்க. பன்னெண்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வந்தாங்களாம். அன்ன வரைக்கும் பாட்டி வேறு கட்டில் கடை போட்டு, பாட்டியோட ஜீவனாம்சம்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா தான் இருக்கும் ஒரு நாளைக்கு வருமானம். ரொம்ப ரொம்ப கம்மியாக அவங்களுடைய சக்திக்கும் அவங்களுடைய வயசுக்கும் அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாட்டியோட மகன்கள் வந்து எதுவும் கவனிக்க மாட்டாங்களாம். அவங்க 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 ஒய்ஃபு அவங்க குழந்தைங்களோடு இருக்கிறாங்க. பாட்டி அதை எதிர்பார்க்கறதில்ல போல் தெரியுது. அப்புறம் வந்து நகை கடை நகையில் எடை போட்டால் இது பழைய பவுனு, அதனால் வந்து இது வந்து ஒன்னேகால் பவுன்லாம் இல்லை, முக்கால் பவுனு தான் தேரும், அழுக்கு போச்சு, செய்கூலி போச்சு, சேதாரம் போச்சு, அது போச்சு இது போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்புறம் வந்து சரி போனது போக மீதி எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி கேட்டப்போ அந்த தாலியில் ஒரு கல், தோட்டில் ஒரு கல், மூக்குத்தியில் ஒரு கல், ஒவ்வொரு கல் இருந்துச்சாம். அதெல்லாம் தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இது வந்து இருபதாயிரத்துக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம். பாட்டி தலை தலையாக அடிச்சிட்டு அழுகுறாங்களாம். ஒன்னே கால் பவுனு பவுனு ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு போதுங்கிறாங்க, இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அதில் போச்சு இதில் போச்சு இவ்வளோக்கு தான் போவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா சரி இருபதாயிரம் என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பையில் போட்டுட்டு அவங்க பாட்டு கிளம்பிட்டாங்களாம். இந்த பாட்டி அங்கேயே த தலை தலையாக அடிச்சிட்டு அழுகுதான், இவ்வளவுக்கே தான் போகுமா, ஒன்னே கால் பவுனு என் சொத்தே இது தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுதாங்களாம். ஆனால் அந்த அம்மா எதுவுமே கேட்கலையாம். அப்புறம் வெளியே கூப்பிட்டு ஒரு நூறுரூவா சரி இந்தா ஏதோ வச்சுக்கா செலவுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அதை தூக்கி அந்த அம்மா மூஞ்சிலே அந்த பாட்டி விசிறி போ போட்டுருச்சான். நீ எல்லாம் ஒரு பொம்பளை, இப்படி தான் நீ தான் திங்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டுச்சான்.
அப்புறம் வந்து இதுதான் கண்ணு நடந்துச்சு, அந்த தாலி மட்டும் கொடுத்துருந்தா கூட என் வீட்டுக்காரர் ஞாபகமாக நான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பேன், அதை கூட கொடுக்க மாட்டேன்னு இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந் அந்த பாட்டி வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ச ரொம்ப ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஏன்னா அவங்க சொத்தெல்லாம் நீங்கள் கணக்கு கூட போட முடியாது. அவ்வளோ அவ்வளோ சொத்து இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ரொம்ப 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 சங்கடமாக போயிடுச்சு. அதே மாதிரி அந்த பாட்டி சரி எல்லாம் பூஜையெல்லாம் முடிஞ்சிட்டு அவங்க சாப்பாடு கொடுத்தாங்க. நான் வா ஒரு பிளேட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் பாட்டிக்கு, சாப்பிடுங்க பாட்டின்னு. ஏக்கண்ணு இதை சாப்பிட்றதுக்கு நான் செத்தே போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைராகி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐம்பது ரூபா தான் அவங்கள தினம் சம்பாதிப்பாங்க. அது என்னவோ எப்போவுமே காசு எடுத்துகிட்டு போக மாட்டேன், நூறுரூபா வச்சுருந்தேன். அந்த பாட்டிகிட்ட கொடுத்தா வாங்க மாட்டாங்கன்னு தெரியும். பாட்டி உங்கள் பேத்தி மாதிரி என்ன நினச்சிக்காங்க, என்னால் உங்களை இப்படியே விட்டுட்டு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூபா கொடுத்தேன். ஆ வாங்கிட்டாங்க, எதுவும் சொல்லலை, வாங்கிட்டாங்க. எனக்கு அதில் ஒரு திருப்தி, ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. அப்புறம் அந்த சாப்பாடு வந்து நிஜமாவே சொல்கிறேங்க, நான் சாப்பிடல, என்னவோ தெரியல, அப்படியே வலி பயங்கரமாக இருந்தது. இந்த மாதிரியெல்லாம் சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது தயவு செஞ்சு எல்லா பணக்காரங்களும் இந்த ஏழைங்க வயிற்றுல அடிக்காதீங்க. அந்த பாட்டியோட தாலி கூட அந்த கையில் கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து ஒன்னேகால் பவுன் வந்து இருபதாயிரத்துக்கு போச்சுன்னு சொல்கிறது வந்து ரொம்ப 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 அநியாயம் இல்லை. இதெல்லாம் கடவுள் கணக்கு எடுத்தார் அப்படின்னா எப்படி எடுத்துக்குவாருன்னே தெரியல. பணக்காரங்களாம் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள்.